Back G fam, how are you all? Assalamu alaikum. First of all, good morning எல்லாத்துக்குமே. ஸோ எல்லாரும் ஹோப்ஃபுல்லி சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இனி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒம்பது மணிக்கெலாம் நம்ம எந்திரிச்சிட்டோம். நம்ம ஸ்ரீலங்கன் நண்பர் இருக்கார்ல தமிழ் அது பக்கத்தில். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பரோட்டா, சாம்பார், சட்னி அண்ட் ஒரு உளுத்த வடையை வந்து பார்த்தீங்கன்னா அவர் போயிருந்தார். ஸோ உங்களுக்கு வேணுமான்னு கேட்டார். ஆ வேணும் தலைவரை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. ஸோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாங்கிட்டு வந்துட்டாரு. இப்போ இதை கீழே வைப்போம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம நாஸ்டாவிலேருந்து ஆரம்பிப்போம். Saudi Arabia வில் ஆஸ் ஹவுஸ் டிரைவராக எங்களோட லைஃப்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது அண்ட் Saudi Arabia பற்றி பல அம்சமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க, எங்கடா தட்டு தட்டு இங்கே தான் இருக்குது. ஸோ எடுத்தாச்சும். இப்போ எடுத்து போட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம் ஜி ஃபேமே. வாங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா, மார்னிங் டிஃபன் என்ன பண்ணீங்கன்றதை மறக்காம ஒரு கமெண்ட்டை தட்டி விட்டுருக்கோங்க. ஸோ இன்னைக்கு டே எப்படி போகுதுன்றதை பார்ப்போம். ஸ்டில் இன்னொரு டியூட்டி வரலை. Let's see என்ன டியூட்டி வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஜி ஃபேம், ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இப்படியே தான் போயிட்டு இருக்கு. வாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஷேர் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க ஜி ஃபேம், ஓகேவா? வாங்க போகலாம்.
இவருக்கு நம்மளை பற்றி தெரியல. ஒன்று ரெண்டு மூணு நாலு பரோட்டா எந்த நம்பிக்கையில் வாங்கிட்டு வந்தாரும் தெரியல. ரெண்டு இந்த பரோட்டாவுக்கு Saudi Arabia வில் கிடைக்கிற காம்பினேஷன் பாருங்கள். சாம்பார், பொட்டுக்கடலை சட்னி, தேங்காய் சட்னி ஆக்சுவலாக. ஸோ இதுதான் கொடுக்குறாங்க. வடை ஆனால் பார்க்க கொஞ்சம் நல்லா மொருவலாக இருக்குது. எனிவே என்ன பண்ணுறது, Saudi Arabia வில் இந்த மாதிரி தான் ஜிஃபேம் கிடைக்கும். நெட்ஃப்ளிக்ஸில் திருஷ்யம் டூ, அதாவது பாபநாசம் டூ இருக்குல்ல, ஸோ அதை தான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை தான் பார்த்துட்ருக்கேன் ஹிந்தியில், ஓகேவா? இன்னும் தமிழில் பாபநாசம் டூ வந்துச்சா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஸோ இதில் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ இப்போ அப்படியே பார்ப்போம். அந்த பக்கம் நம்ம வீடியோ அப்லோட் ஆகிட்டு இருக்குங்க. அப்படியே பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு வீடியோ அப்லோ பப்ளிஷ் பண்ணுறதுக்கான வேலையை ஆரம்பிப்போம் ஜிஃபேம்.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ time is now one o'clock. So இப்போ நம்ம என்ன பண்ணணும்
அப்படின்னா டக்குன்னு பாத்திரத்தை எடுத்து அப்படி இங்கே வச்சு இதை அப்படியே இப்போ எடுத்து அரிசி போடுவோம். நம்ம கொண்டு வந்த பரோட்டாவில் சாம்பார் இருக்குது. சரி, என்னத்துக்கு அப்புறம் தனியாக ஏதோ ஒன்று ரெடி பண்ணிவிட்டு, இன்னும் நம்ம லீவும் கேட்கலைங்க. உங்கள்கிட்ட லீவு கேட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகும். ஸோ அதனால் அது வரைக்கும் இப்போ என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று சமைச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்கிறோம். திறந்துறான்ப்பா, ஒத்த கையில் முடிச்சு அவுக்கிறது எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? அப்பாடா, ஒரு வழியாக அவுத்தாச்சு. ஓகே, ஸோ ரொம்ப அதிகம்லாம் இல்லை. ஒரு டைமுக்கு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ தேவைப்படும்? நான்லாம் கரெக்டாக கையாலே குத்து மதிப்பாக அள்ளி போட்டுரும். பார்த்தீங்களா, வந்துருச்சு சாப்பாடு. ஸோ இப்போ இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு வேளைக்கான இது மட்டும். ஏன்னா சாயந்தரம் சாப்பாடு கிடைக்குது. ஆனால் என்னன்னே தெரியலைங்க, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கவே இல்லை சாப்பாடு.
ஓகே, இதை எடுத்து இப்போ மேலே வச்சிருவோம். கைஸ், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஆக்சுவலாக வந்து கிடைக்கவே இல்லை சாப்பாடு, ஏனே தெரியல. இப்போ நம்ம coming back to the topic, visit visa பற்றி நம்ம நேற்று சொல்கிறோன்னு சொல்லியிருப்போம். பட் அந்த விசிட் விசா எப்படி அப்ளை பண்ணுறது, அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்றது நமக்கு நேற்று நான் சொல்லவே மறந்துட்டேன். ஸோ நிறைய பேர் செம்ம டென்ஷன் ஆயிருப்பீங்க. ஸோ நான் இப்போது அந்த வீடியோவில் சொல்லிடுறேன், ஓகேவா? ஒரு ப்ராப்பரான செட்டப்பில் இங்கே உட்காந்துக்கிறேன், உட்காந்துட்டு உங்களுக்கு நான் வீடியோ சொல்லித்தரேன்.
ஓகே ஜி ஃபேம், ஸோ இப்போ பேக் டு the topic. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அனலைஸ் பண்ணும்போது அதில் நம்ம கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ நிறைய பேர் வந்து இந்த விசிட் விசா வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் வந்து சர்ச் பண்ணியிருக்கீங்க. அது வந்து எனக்கும் வந்துச்சு. ஸோ இந்த வீடியோவை கிட்டத்தட்ட ஒரு அண்ணன் ரூமில் நான் இருக்கும்போதே சரி மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஸோ இனிமே நம்ம வரக்கூடிய நாட்களில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் அனலைஸ் பண்ணதில் என்ன வந்து சர்ச் பண்ணுறாங்க, ஸோ அவங்களுக்கு என்ன தேவைப்படுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நம்ம கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கோம். நிறைய பேர் என்ன சர்ச் பண்ணியிருக்கீங்கன்னா, how to get visit visa, how to apply visit visa, visit visa process, Saudi Tamil video அப்படின்னு போட்டிருக்கீங்க, சவுதி டெலிவரி ஜாப் அப்படின்னு போட்டிருக்கீங்க, சர்ச் பண்ணியிருக்கீங்க. மேஜராக என்ன சர்ச் பண்ணியிருக்காங்களோ அதை தான் எனக்கு யூடியூப் வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகே, உன்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க, இதெல்லாம் சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அதை பேஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். ஆக்சுவலாக இப்போ விசிட் விசா பற்றி தான் நம்ம இதில் பேச போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் விசிட் விசா எப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இங்கே சவுதியில் ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு அது தெரியும் ஆக்சுவலாக என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு பாதி பேத்துக்கு தெரியாது இதை எப்படி அப்ளை பண்ணுறது போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா விசிட் விசா வந்து free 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 of cost, எந்த ஒரு காஸ்ட்டுமே வந்து ஆகாது. பட் நீங்கள் அப்ளை பண்ண தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராவல்ஸை நோக்கி நீங்கள் போகும்போது கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுவாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு Saudi Arabia வில் தெரிஞ்சவங்க யாருமே இல்லை, ஓகேவா, யாருமே இல்லை. அப்போ நீங்கள் விசிட் விசாவில் வரணும் அப்படின்னா அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா விசிட் விசாவுக்கு சம்திங் ஒரு five thousand six thousand seven thousand rupees வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மணியை சொல்கிறேன், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செலவாகலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுவாங்க. பட் உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக எப்படி எடுக்கிறதுன்றதை பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ ஃப்ரீ விசா இது வந்து நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ஆக்சுவலாக உங்களுக்கு உங்க தெரிஞ்சவங்க அப்பா தம்பி இந்த மாதிரி பிளட் ரிலேஷன், ஓகேவா, பிளட் ரிலேஷன் பிளட் ரிலேட்டிவ் உங்களுக்கு இங்கே சவுதியில் யாரோ இருக்காங்க அப்படின்னா நம்ம ஆன்லைனில் நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா விசிட் விசா அப்ளை பண்ணால் அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். எதை வச்சுப்பா நீ இப்படிலாம் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, என் முன்னாடி நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசாவே ஃப்ரீ, கவர்மெண்ட்லேயே எதுவுமே வாங்க மாட்டாங்க, உங்களுக்கு இஷ்யூ பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஜஸ்ட் அதை போய் இந்தியாவுக்கு அனுப்புனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே நீங்கள் வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Medical process and stamping process. இதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நீங்கள் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் டிக்கெட், இது மூணுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவே ஆகும். இதுதான் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ இந்த பிளட் ரிலேஷன் அப்படிங்கிறது அவங்க யார் யாருக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ உங்களில் ஒருத்தங்க யாராவது சவுதியில் இருக்காங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சவுதிக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க, ஆல்ரெடி இப்போ உங்கள் ஹஸ்பண்ட் அங்கே ஒர்க் பண்ணுறாரு, இல்லை உங்கள்
பையன் அங்கே ஒர்க் பண்ணுறாப்புல, அம்மா அப்பா நீங்கள் அங்கேருந்து இங்கே வரணும், பையனை பார்க்கணும், சவுதியில் சின்ன வேலை இருக்குது, இல்லை உம்ரா பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இங்கே இருக்கிற நம்ம இப்போது நான் என்ன வச்சே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் எனக்கு விசிட் விசா எடுக்கணும், எங்கள் அம்மாவுக்கு இல்லை என் ஒய்ஃப்க்கோ இல்லை என் பிள்ளைக்கோ நான் எடுக்கணும் அப்படின்னா என்னால் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோடைய வெப்சைட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இகாமா டீட்டெயில்ஸ் அண்ட் என்னுடைய இந்தியன் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ், அப்புறம் வரவங்க யாருக்காக நீ விசா எடுக்கிற அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிளட். ஸோ நான் வந்து இப்போ யார் யாருக்கு எடுக்க முடியும் அப்படின்னா எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் அண்ணங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ எங்கள் அண்ணனுக்கு எடுக்கலாம், என்னோட ஒய்ஃப்க்கு எடுக்கலாம், என்னோட குழந்தைங்களுக்கு எடுக்கலாம். ஸோ இவங்கெல்லாம் என்னோட பிளட் ரிலேஷன். ஸோ இவங்களுக்கு மட்டும் தான் எடுக்க முடியும். இங்கே உட்காந்துட்டு எங்கள் சித்தப்பாக்கு எடுக்கலாமா அண்ணிக்கு எடுக்கலாமா அப்படிலாம் பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாது. நம்மளோட ரிலேஷன் இருக்கவங்களுக்கு மட்டும்தான், பிளட் ரிலேஷன், நம்ம அப்பா, இந்த உறவுகளுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே நான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ நான் இங்கேருந்து எங்கள் அம்மா அப்பா தம்பிக்கு எங்கள் எங்கள் அம்மா அப்பா தம்பி தங்கச்சி என்னோட ஒய்ஃப் இவங்க யாருக்கு வேணாலுமே என்னால் அப்ளை பண்ண முடியும். வர்றவங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஃபில்அப் பண்ணிட்டா போதும். இப்போ நான் வந்து இதுதான் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். வெப்சைட்லாம் ஓப்பன் பண்ணி இப்படி தான் அப்ளை பண்ணணுன்றதெல்லாம் நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டலை. தயவு செஞ்சு அதுக்கு வேணும் அப்படின்னா யூடியூப்ல ஆல்ரெடி வீடியோ இருக்குது, how to apply visit visa அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சவுதியிலே போட்டிங்கன்னா ஹிந்தியில் வருது, தமிழில் இருக்கா இல்லைன்னு தெரியல, பட் ஹிந்தியில் இருக்குது. ஹிந்தி உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு இன்னும் இதுவே தெரியாமல் இருக்குது, விசா ஃப்ரீ தான் கிடைக்குது அப்படின்னு. ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசா ஃப்ரீ. அந்த த்ரீ மந்த் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரெனியூல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா I think ஹண்ட்ரடா ஒன் டுவெண்ட்டி ரியால் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுவாங்க. ஓ கண்டினியூஸ்லி இந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு one twenty one thirty days something நீங்கள் இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் கண்ட்ரி போயிட்டு தான் நம்ம மறுபடியும் வெளியே, அதாவது எக்ஸிட் ஆகிட்டு மறுபடியும் என்ட்ரி அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம ஆளுங்க இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பஹ்ரைன் தான் நமக்கு வந்து பக்கம். ஸோ பஹ்ரைனுங்கிறது ஒரு தனி கண்ட்ரி ஆயிடுச்சுல, அப்படியே பாலத்திலே போவாங்க, நிப்பாட்டிட்டு பத்து நிமிஷத்துக்குள்ள ப்ராசஸை முடிச்சுட்டு அப்படியே யூட்டனை போட்டு மறுபடியும் வந்துட்டே இருப்பாங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து இந்தியாவிலேருந்து இங்கே வரதுக்கு நிறைய பேர் விசிட் விசா எப்படி அப்ளை பண்ணுறதுன்னே தெரியாமல் இருக்கிறீங்க. அந்த வெப்சைட் லிங்க் கிடைச்சா நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அந்த உள்ள நீங்கள் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ நான் தேடி பார்க்குறேன், அந்த வெப்சைட் எனக்கு கிடைச்ச உடனே உங்களுக்கு நான் அப்ளை பண்ணுறேன். ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது. அப்போ நீ ஏன்டா போட்டுட்ருக்க, அது எப்படின்னு ஒரு விஷயம் ஒரு லிங்கோ நீ எதுவுமே கொடுக்க மாட்டேற அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா நான் வந்து இதெல்லாம் இப்படி இருக்குது, இப்படி நினச்சா இப்படி இப்படிலாம் அப்ளை பண்ண முடியும்னு தான் சொல்கிறேன். அதோட ப்ரொசீஜரை மேலோட்டமாக தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப வளவலன்னு இருக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயத்துக்காக தான். Because நிறைய பேருக்கு இது ஃப்ரீனே தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்தியாவில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு பிளட் ரிலேஷனே யாரும் கிடையாதுப்பா நான் சவுதிக்கு வரணும் அப்படின்னா ஆப்வியஸ்லி நீங்கள் ட்ராவல்ஸ்காரங்க கேட்குற அமௌண்ட்டை பே பண்ணிட்டு தான் நீங்கள் வரணும், ஓகேவா? அதர்வைஸ் இங்கே உங்களுக்கு யாரோ இருக்காங்க அப்படின்னா அந்த விசா முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விசிட்க்கு முற்றிலும் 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 இலவசம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஜிஃபேமே, ஓகேவா? ஸோ ஹோப்ஃபுல்லி இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இதே மாதிரி டெய்லி விளாக்ல உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Saudi Arabia வில் ஃபுட் எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ ஆகுது அண்ட் லிவிங் காஸ்ட் எவ்வளோ வருது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, ஓகேவா?
சாப்பிட மனசு இல்லாதனால நேற்று நம்ம இது வாங்கிட்டு வந்தோம், சல்மான் ஸ்வீட்ஸ் வந்து அதை வாங்கிட்டு வந்து இங்கே பின்னாடியே அப்படியே வச்சுட்டேன், இப்போ தான் ஞாபகம் வருது. ஸோ டூ ரியாலுக்கு இது ஒன்று கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கா இல்லைன்னு சொல்லி தின்னி பார்ப்போம்.
ம் டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்குது ஜிஃபன். சாப்பிட்டுட்டு அப்புறம் சோறு சாப்பிடுவோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முதல்ல நம்ம ஃபோன் போட்டு வண்டி எடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க, கடை எடுக்க முடியல. ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
ஜிஃபேமே எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜிம்முக்கு போகல. அஞ்சு மணிக்கெலாம் கால் வரும் அப்படின்னு நினச்சி அலாரம் வச்சுட்டு தான் படுத்தேன். பட் எந்த ஒரு காலுமே வரவே இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குதார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ண குதார் போவாங்க, குதார் வாங்க போகணும் அப்படின்னாங்க. ஸோ I think முரூஜில் இருக்கிற அந்த காய்கறி மார்க்கெட், அதாவது ஆக்சுவலாக பெரிய காய்கறி மார்க்கெட்டு, அதை தான் சூ குதார்னு அப்படின்னு சொல்லுவாங்க. குதார் மீன்ஸ் காய்கறி, அதை தான் சொல்கிறாங்க குதார் அப்படின்னு. ஸோ ஏதோ காய்கறி வாங்குறதுக்காக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி ஏசி போட்டு விட்டாச்சு. Because வெயில்லாம் ரொம்ப இருக்குது. பட் உடனே கூல் ஆகிடும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பாப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வாங்க ஃபேன், குதாரில் போயிட்டு அப்படி என்னென்ன தான் இன்னைக்கு வாங்குறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அண்ட் இங்கே இருக்கிற காய்கறிகள் என்னென்ன கிடைக்குதுன்னு அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. வந்துட்டாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி போகிறாரு. ஸோ அவர் போயிட்டு சூ குதார், அதாவது எனக்கு மேடம் சொன்னாங்க சூ குதார்னு. நான் தான் சொன்னேன்ல காய்கறி மார்க்கெட்னு. ஸோ ஒரு பெரிய மார்க்கெட் ஆக்சுவலாக இது ரொம்ப பெருசு முருஜுது. அதை தானே நானும் சொன்னேன். இவர்கிட்ட வந்தோடனே சொன்னேன் எங்கப்பா போகணும்னு கேட்டாங்க. கேட்டேன் ஷமால் போகணும் அப்படின்னு. ஷமாலா, சூ குதார் தானே முரூஜ் தானே அப்படின்னு. உனக்கு தெரியாது. லத்தூல் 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 அத்தூல் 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 அப்படிம்பாரு. அத்தூல். அதாவது இவங்க மஸ்ரி நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அரபி தான் ஆக்சுவலா, ஆனால் அது வந்து வேறுபடும். ஸோ நம்மளுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கணும். அலா தூள் அப்படின்னு உங்களுக்கு வாயில நூல் இல்லைன்னா அத்தூல் அப்படின்னு சொல்லிடலாம் சிம்பிளா. இவர் அதாவது ஆல இருந்து அலா தூள், அடே ஆ மட்டும் ஆ மட்டும் எடுத்துக்கிட்டாரு, தூள் மட்டும் கடைசியில் இருக்கிற அந்த இதை சேர்த்துக்கிட்டாரு அத்தூல். மஸ்ரியில வந்து அத்தூல் அப்படின்னா அரபில அலா தூள். அலா தூள் அப்படின்னா ஸ்ட்ரைட், நேரா போ நேரா போ அப்படின்னு சொல்றதுக்கு அர்த்தம், வேற எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரு பண்ணிட்டு இருக்கிறாரு. என்னத்தன்னு நம்ம சொல்றது ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா மார்க்கெட்டை வந்து சூக்குல் ஹுதார் அப்படின்னாங்க. ஸோ சூக் ஹுதார இவர் வந்து ஷமால் அப்படின்னாரு. ஷமால்னாலும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பட் அதை நான் ரொம்ப கேள்விப்பட்டதில்லை. ஷமால் அப்படின்னா சரி வேற ஏதோ சொல்றாரு போலக்குது. முருஜா சூக் ஹுதாரான்னு நான் கேட்கறேன். காய்கறி மார்க்கெட்டா, முருஜில் இருக்கிற காய்கறி மார்க்கெட்டான்றேன். ஷமால் ஷமால்னாரு. சமால் சமாலுங்கிறாரு. சரி ஒன்றும் புரியல. சரி பாப்போம் என்ன இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். கடைசியில பார்க்கறேன் சுத்தி வளைச்சு சுத்தி வளைச்சு இந்த மார்க்கெட்டு தான் நம்மளை கொண்டு வந்திருக்கிறாரு. சரி வாங்க இறங்கி போய் நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்ப்போம்.
காய்கறி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அதிகம் இல்லை. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்களேன் சைலண்ட்டாக இருக்கு. நிறைய காய்கறிலாம் இங்கே உள்ள இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இங்கே வைக்கலைங்க. அப்படியே ஒரு இதாக தான் இருக்கு. இந்த வாட்டர் மெலன்லாம் பார்க்கவே அல்டிமேட்டாக இருக்கு. வாங்கணும்னு ஆசையாக தான் இருக்கு. எவ்வளோ சொல்லுவாங்கன்னு தெரியல. நம்ம ஒத்த ஆளாக அதை தின்னு நம்ம காலியும் பண்ண மாட்டோம். ஃப்ரிட்ஜில் இடமும் இல்லை. ஒரு பெரிய டிஃபிகல்ட்டியில் வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம் ஜீஃபன்.
பார்த்தீங்களா நம்ம வண்டி இருக்கிற தைரியத்தில் தலைவர் போனை எங்கே தூக்கி போட்டு போயிருக்காருன்னு.
வெங்காயம் எல்லாம் மூட்டை மூட்டையாக வித்துட்டு இருக்காங்க. எவ்வளோ விலைவாசி என்னதுன்னு ஒன்றும் தெரியல. ஒன்றும் கேட்காம அப்படியே நிற்கிறேன் நான் பாட்டுக்கு. பார்ப்போம் என்ன ஏதுன்னு. கிளம்பி முதலாளி இன்னொரு இடத்துக்கு வந்துட்டாரு. ஆக்சுவலாக இது வந்து மார்க்கெட் அப்படின்னு சொன்னோடனே காய்கறி மட்டுமே கிடையாது. இப்போ அந்த பக்கம் காய்கறி பார்த்தோம். இதுக்கு அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா பேர்ச்சம்பளம். இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா முட்டை, சிக்கனு, ஆட்டுக்கறி, மீன். இந்த மீனுக்கு செக்ஷன் இன்னும் அந்தாண்ட இருக்கு. ஆக்சுவலாக வந்து ஒரு கவர்மெண்ட் மண்டி மாதிரி. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஊர்ல எப்படி உழவர் சந்தைன்னு சொல்றோமோ அது மாதிரி இது ஒரு அரபி சந்தை, அவ்வளவுதான். ஸோ இதுதான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோ பாருங்க, எக்ஸாக்டா இந்த பில்டிங்க்கு அந்தாண்ட தாங்க நம்ம இருக்கிறோம். நம்ம வீடு, நம்ம வீட்டுல இருந்து அது பக்கத்துல தெரியும். எனிவே, ஸோ முதலாளி போய் பர்ச்சேஸ் பண்ணட்டும். இங்கே நம்ம உக்காந்துருக்கிறேன். நமக்கு ஏற்ற காய்கறிலாம் இங்கே வராதுங்க, வேற இடத்துல தான் போய் வாங்கணும். அநேகமாக இன்னைக்கு லீவ் கேட்டுட்டு நம்ம போயிட்டு நமக்கு தேவையான பொருள்லாம் வாங்கலாம் தான் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இருக்கிற அனலுக்கும் அந்த இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது மூலியமா தான் வந்து பைப்ல தண்ணி பீசுறது உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லி எனக்கு தெரியல. ஸோ எனக்கு அப்படியே தெரியுது அழகா நேர்ல இருக்கிறதால. அந்த அனலுக்கும் இதுக்கும் அப்படியே லைனா எல்லாம் கடைக்கு நேரா வந்து பாத்தீங்கன்னா வச்சு வீசுறாங்க பாருங்க. அப்படியே இங்க இருக்கு, இங்க அடிக்குது பாருங்க, நல்லா புசு புசுன்னு இப்ப தெரியுது பாருங்க. இந்த மாதிரி அடிக்கிற வெயிலுக்கு நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கூல் பண்ணிட்டு இருக்காங்க. நிக்கிறவங்க நிதானமா நின்று பர்ச்சேஸ் பண்ணணும். அடிக்கிற அனல்ல பாதி பேர் தெரிச்சு ஓட்டாங்கன்னா அதனால. சரி வாங்க, இவர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரட்டும், நம்ம கிளம்புவோம். ரூமுக்கு வந்தாச்சுங்க. பக்காவா அவரை கொண்டு வந்து இறக்கி விட்டாச்சு. இப்போ இறக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு லீவ் கேட்டுட்டு அண்ணனோட ரூமுக்கு போயிட்டு நம்மளுடைய பொருள்லாம் வாங்கலாம்னு இருக்குங்க. சமைக்கிறதுக்கு நம்ம முக்கியமான பொருளே நம்மள்ட்ட இல்லை. காஞ்ச மிளகா, கருவேப்பிள்ளை, மிளகு, ஜீரகம், கடுகு, ஏலக்காய், இந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஆப்வியஸ்லி வாங்கி ஆடும். வாங்கினா தான் நம்ம சமைக்க முடியுங்க. மதிய சாப்பாடு இன்னும் சாப்பிடாம தான் இருக்கேன் பாருங்க. மதிய சாப்பாடு நான் எது கூட சாப்பிட்றது? சோறு மட்டும் வடித்து வச்சேன் அவங்க முன்னாடி. பட் இன்னும் சாப்பிடாம அப்படியே உட்காந்துருக்கேன். இப்படி இருந்தால் என்னத்துக்கு ஆகிறது? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கான பொருளும் முதல்ல முக்கியமாக வந்து வாங்கி ஆகணும் ஜிபேம். Let's go. இப்படியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக வந்து என்ன சொல்கிறது, டியூட்டிக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. என்ன டியூட்டி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது டேய் பார்த்து வாப்பா. யாஸ்மின் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷன் அமைச்சிருக்காங்க. இங்கே போயிட்டு எனக்கு கால் பண்ண. அப்புறம் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இருக்கும். ஸோ அங்கேருந்து வந்து ஏதாச்சும் மாத்திரை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வாங்கின பில்லுக்கெல்லாம் இன்னும் இவங்க கேஷ் கொடுக்கல. ஸோ அதெல்லாம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் வாங்கணும். கிளை என்னென்ன கார் இது? ஓ my God guys, இங்கே பாருங்களேன். என்னடா அது ஸ்மார்ட். அப்போ ஈவி காரோ ஸ்மார்ட்னு எழுதி இருக்கு ஜிஃபேம். சூப்பராக இருக்குல்ல கார் பார்க்க, குட்டி கோட்டு சப்பியா. இந்த ஏரியா கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, கொஞ்சம் டீசெண்டாகவும் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா சர் சர் சர்னு போவோம் யாஸ்மின் சென்டருக்கு. ஸோ யாஸ்மின் சென்டரில் என்ன வாங்குறாங்களோ தெரியல. ஸோ அங்கே போய் ஃபோன் அடிப்போம், என்ன வேணும்னு சொல்கிறாங்களோ அதை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கிளம்பலாம். வீடு கட்டுறதுக்கு எம்மா பெரிய பள்ளம் போட்டுட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, நம்ம ஊரில் கடைக்காரெல்லாம் எவ்வளோ சின்னதாக தான் போடுவோம். இங்கெல்லாம் நல்லா பில்டிங் கட்டுற மாதிரி ஒரு ஆழமாக ஆள் துளாய் போட்டு விட்டுவாங்க.
எனிவே ஸோ வாங்க யாஸ்மின் சென்டர் போயிட்டு அவங்க என்ன வாங்குறாங்கன்னு தெரியல, போய் பார்ப்போம். யாஸ்மின் சென்டருக்கும் வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கு பின்னாடியே தான் இதுவுமே இருக்குது. எல்லாமே பக்கத்து பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். உள்ளே போய் ஃபோன் அடிச்சு கொடுப்போம், என்ன கேட்குறாங்களோ அவங்களே வாங்கிக்கிட்டு
இங்கேருந்து வாங்கிட்டோங்க. ரொம்ப பெருசாக தான் வாங்குவோன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா ஒரே ஒரு கத்திரிக்கோல் தான் வந்து வாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அது இப்போ வாங்கியாச்சு. அடுத்து வந்து மெடிக்கல் இதே லைனில் கொஞ்சம் கிட்ட கொஞ்சம் கிட்ட இல்லை, பக்கத்துலேயே இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே நடந்தே போயிடலாமோ? இது ஃபார்மசி தானா? எஸ், ஃபார்மசி தான். நடந்தே போயிடலாம் வாங்க. சென்டரு அப்படியே இது வந்து மெடிக்கல். ஸோ அப்புறம் எதுக்கு நம்ம நடந்து வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே நடந்தே போயிட்டு அதை எடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நேராக கிளம்பிடுவோம். Let's go. அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட லீவு கேட்கணும். லீவு மீன்ஸ் லீவ் இல்லை, டைம் கேட்கணும். சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வரோம்ப்பா அப்படின்ற மாதிரி. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம் நம்ம. ஓகேவா? இப்போதைக்கு மெடிக்கல் போயிட்டு கால் அடிச்சு கொடுப்போம். ஃபோன் அடிச்சு கொடுத்தோன்னே என்ன மாத்திரை வேணுமோ அதையும் பே பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட வந்து இது வாங்கிக்கலாம். நம்ம பில்லு நம்மள்ட்ட எல்லாமே அமுச்சு விட்டு எனக்கு காசு இல்லை காலியாக போகுது கொடுத்துருன்னு சொன்னோம்னா காசு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். Let's go, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பொறுத்த வரைக்கும் மெடிக்கலை கட்டி வைங்களேன்னா மெடிக்கல் காம்ப்ளெக்ஸே கட்டி வச்சிருப்பாங்க போல இருக்கு. செமையா இருக்குல்ல, எல்லாம் பெரிய பெரிய மெடிக்கல். வாங்க வாங்குவோம்.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லக்கு பாருங்களேன். இந்த யாஸ்மின் சென்டர் போனேன், ஒம்பது ரியாலுக்கு பொருள் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இந்த மெடிக்கலுக்கு வந்தேன், இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ரியாலுக்கு தான் பொருளை வாங்கினாங்க. ஒம்பது ஒம்பது அப்படியே பதினெட்டு ரியால் ஆயிடுச்சு. போயிட்டு கணக்கில் எழுதி விட்டு பில்லெல்லாம் எடுத்து அவங்களுக்கு சேர்த்து அமுச்சு விட்டுற வேண்டியதான். அப்புறம் அந்த மாதிரி நான் பொருள் வாங்க போனோம், எனக்கு கொஞ்சம் லீவ் கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போமே. Let's go.
பக்கம் வந்து நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ பொருளை வச்சுட்டு அழகா வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆயிடுச்சு ஜெய்ஃபேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு இருட்டு கட்டணும். இருட்டு கட்டணும்னு லீவ் கேட்டுட்டு லீவு லீவுன்ற மாதிரி டைம் கேட்டுட்டு போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வருவோம். ஓகேவா? பாய் பாய்.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முதலாளிட்ட லீவு கேட்காம தான் உட்காந்துருக்குறோம். ஸோ அப்புறமா அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் டக்குன்னு இந்த கள்ளக்குறிச்சியோட இஷ்யூ வந்துச்சு. இந்த கள்ளக்குறிச்சி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர், நான் இருக்கிற ஊர் அண்ட் எந்த ஏரியாலேருந்து இந்த இஷ்யூ ஆரம்பிச்சது, அதாவது இந்த கள்ளக்குறிச்சி ஸ்பிரிட் இஷ்யூ இருக்குல்ல, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டி நாற்பது பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேற்பட்டவங்க இறந்துட்டாங்க. பல பேருக்கு கண்ணு போயிடுச்சு, பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு மங்கலாக இருக்குது. இந்த இஷ்யூ கேட்டோன்னே மனசுக்கே ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குங்க, சரியே இல்லை. கள்ளக்குறிச்சி எங்கள் ஊர் கருணாபுரம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி நாங்கள் வந்து மும்பையிலேருந்து நடுவில் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு அப்போ நாங்கள் ஷிஃப்ட் ஆனோம், கள்ளக்குறிச்சிக்கு வந்தோம். ஸோ அந்த கள்ளக்குறிச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அதே கருணாபுரத்தில் தான் நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தோம். கருணாபுரத்தில் அது ஸ்ட்ரைட்டாக ரோடு உள்ள பண்ண ஸ்கூல் ஒன்று இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்லேயே தான் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருந்தோம். அங்கே இட்லி வியாபாரம்லாம் அப்போல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்தோம். நாங்கள் தங்கியிருந்த அந்த வீடெல்லாம் கூட இன்னமும் அப்படியே தான் இருக்குது. ஸோ இந்த இஷ்யூ ரொம்ப இதாக இருக்குது. ஸோ ஸ்ப்ரிட்டை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு பொட்டலம் சாராயம் ஒரு உயிருக்கு வந்து பார்த்திங்கன்னா சமம் ஆகாது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இப்போது இருக்கிற எல்லாருடைய கண்ணு வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. பெரிய பெரிய தலைவர்கள் வந்து கள்ளக்குறிச்சிக்கு கருணாபுரத்துக்கும் ஜிஹெச்சுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு கட்டிகிட்டு இருக்காங்க. தளபதி விஜய்லேருந்து எடுத்து நம்ம இவர் எடப்பாடி, அப்புறம் நிறைய நிறைய பெரிய பெரிய கட்சி தலைவர்கள், பிஜேபி கூட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ நீங்கள் மறுநாள் தான் பார்ப்பீங்க, ரெண்டு நாள் முன்னாடி இந்த இஷ்யூ முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவீங்க. பட் நான் ரெக்கார்ட் பண்ணுறது இப்போது. ஸோ இப்போ தான் என்னால் இதில் ரியாக்ட் பண்ண முடியும் அப்படின்றது தான் ஒரு ஒரு நிதர்சனமான உண்மை. எனிவே ஜிஃபேம், ஸோ இறந்து போன அத்தனை பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரே பண்ணிக்கிறத தவிர நம்மக்கிட்ட வேறு எதுவுமே இல்லை. ஸோ ப்ரே பண்ணிக்கோங்க. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட்டால் வந்து ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற எதிர்பார்ப்பு. Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அண்ட் இந்த ஸ்பிளிட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு ஆல்ரெடி கவர்மெண்ட் தடைப்பட்ட தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்த நம்ம பண்ணுறோம், அதையும் வாங்கி குடிக்கிறோம் அப்படிங்கக்குள்ள ஒன்றுக்கு நூறு தடவை தயவு செஞ்சு சிந்திங்க, ஓகேவா? டாஸ்மார்க்கில் கவர்மெண்ட் ரெ ரெடி பண்ணுற சரக்குலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருது. அப்படி இருக்கக்குள்ள ப்ரைவேட்டாக ஒரு தனிநபர் தன்னுடைய லாபத்துக்காக இருபது ரூபா முப்பது ரூபாய் கிடைக்கிற ஒரு பொட்டலத்துக்காக கம்மியாக இருக்கே பரவாயில்லையே அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்காக நம் உங்களுடைய உயிரை நம்மளுடைய உயிரை அதில் பணிய வைக்க வேணாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, சின்னதாக சொ பேசணும்னு தோணுச்சு, அதனால தான் பேசினேன். ஸோ ஆழ்ந்த இரங்கல் ஆர்ஐபி எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இறந்து போன எல்லாத்துக்கும். ஓகே ஜிஃபம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கால் பண்ணி கேட்டுட்டு கிளம்பலாம் ஜிஃபம், வாங்க போகலாம்.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அடுத்த டியூட்டி கிளம்பி நேரடியாக ஓடி வந்துட்டோம். நேராக தொழுவ போனேன். இஷா தொழுது முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தேன். வந்த வேகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு டியூட்டி ரெடியாகவே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி ஓடி வந்துட்டோம். நேற்று நம்ம ஹயாத் மால் வந்தோம்ல, அதில் ஏதோ துணிமணி வாங்கியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இவங்களுக்கு செட் ஆகாமல் போயிருக்கு. ஸோ அந்த துணியை மாற்றுறதுக்காக வந்திருக்காங்க. இதை சாக்காதான் வச்சு இப்போ நான் உடனடியாக போய் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாகணும் ஹோட்டலுக்கு போயிட்டு. ஸோ அதனால் குடுகுடுன்னு ஓடி போயிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஹயாத் மாலுக்கு அந்த பின்னாடியே தான் இருக்குது. அப்புறம் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு தொழுது முடிச்சுட்டு காலையிலே அண்ணன் ரூமுக்கு போயிடலாம், அப்படியே தொழுதுட்டு சாப்பிட்டு போயிட்டு ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு கணக்கு வச்சுருந்தேன். அது பொசுக்குன்னு பார்த்தா நாளைக்கு தொழுது முடிச்சோடனே கிளம்பிடுவோம் அப்படின்ட்டுச்சு. மதிய சாப்பாடே இப்போ நான் என்ன சாப்பிட போகிறேன்றதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியல. ஸோ இவங்களை கொண்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்திரால இறக்கி விடணும். ஸோ நைட்டோட நைட்டாக நான் சமைச்சாகணும். ஸோ நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு எக்காரணத்தை கொண்டும் ஷாப்பிங் பண்ணிட்டு தான் வந்தாகணும். போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு நைட்டோட நைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து சமைச்சு வைக்கலான்னு சொல்லியிருக்கேன். Because நாளைக்கு ஃப்ரைடே தான், அழகாக பதினோரு மணிக்கு எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு தொழுவுறதுக்கு போயிடலாம். ஸோ நைட் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ரூம் கிட்ட லூலு கிட்ட போயிட்டு ஈரல், அந்த ஆட்டு ஈரல் அண்ணன் செஞ்சு சில பெரட்டல் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த ஆட்டு ஈரல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ அதை ரெடி பண்ணி நம்ம என்னப்பா போக முடியுமா? இப்படி இப்படி ஒரு வழிகள் இருக்குதா இல்லையா? இருக்குது. இந்த மேலே ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ நைட்டே நம்ம சமைச்சு வச்சுக்கிறது ஒரு புத்திசாலித்தனம் என்று நான் கருதுகிறேன். அதனாலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போகலாம் வாங்க ஜிஃபேன். முதல்ல ஹோட்டலுக்கு போவோம், இவங்களுக்கு தெரியாமல் சார் சார்னு.
சாப்பிட்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தாலும் இந்த ரொட்டியும் வந்து வர வச்சிருக்கோம். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கடை. ஸோ அந்த பாகிஸ்தானி கடையில் வந்து தாலும் ரொட்டியும் சுட சுட இப்போ அடிச்சுட்டு உடனடியாக கிளம்பணும் நம்ம. வாங்க ஓடலாம் ஓடலாம் சாப்பிட்டுட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஆம்பியன்ஸ் லைட் எரிஞ்சிட்டே இருக்குது. ஓகே, ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ ஃபைனலி இவங்களை வந்து இப்போ ஒத்தைம் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து இறக்கி விட்ருக்கோம். ஹயாத் மால்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இவங்க சொல்கிறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க, கடுப்பாக இருக்குது.
சூக் கசிமுக்கு வேற என்னமோ சொல்றாரு காய்கறி மார்க்கெட்டுக்கு, அதை நாங்கள் சூக்கு குதார் அப்படிம்போம். இப்போ ஒத்தைம் சூப்பர் மார்க்கெட்டா ஒசீம் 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 அப்படிங்கிறாரு. ஒசீம் ஒசீம் எனக்கு தெரியாது அப்படின்ட்டேன். அப்புறம் வழி இப்படி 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 காமிச்சு முருஜில் இருக்கிற ஒத்தைம் மாலை கை காட்டுறாரு. எல்லாத்தையுமே மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. தெரியாதா உனக்கு, பத்து வருஷமா இருக்கிற அப்படிங்கிறாரு. எத்தனை பத்து வருஷமா இருக்கிறேன் எனக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா தெரியும். இந்த பத்து வருஷத்துல நாங்கள் என்ன கேட்டு கேட்டு பழகணுமோ அதை தானே சொல்ல முடியும். புதுசாக இவர் ஒசேம் ஒசிங்கிறாரு. இப்போ சவுதி லாங்குவேஜை விட்டு சூரி லாங்குவேஜ் ரொம்பவுமே மாறுபடுதா கொஞ்சம். அதை எப்படி நம்ம உடனே கற்றுக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது கொஞ்சம் இவங்க கிட்ட பொழப்பு ஓட்டுறது. பட் என்ன பண்ணுறது, ஓட்டி தான் ஆகணும். குப்பை கொட்டணும்னு Saudi Arabia வந்தாச்சுல, க்ளீனாக கொட்டி தான் ஆகணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக்கியை தூக்கிட்டு கிளம்பிட்டோம். எங்கடா அப்படின்னு பார்க்குறீங்களா, பெட்ரோல் போடுறதுக்கு. Because இங்கே வந்து நாளைக்கு தொழுவு முடிச்ச உடனே கிளம்புறாங்களாம். தொழு முடிஞ்ச உடனே அதிகபட்சம் என்ன பன்னெண்டு பன்னெண்டரைக்கெலாம் தொழுவு முடியும், ஒரு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. ஸோ நான் சாப்பாட்டுக்கு என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். Because எங்கே போகிறாங்கன்னு தெரில, ரியாத்தில் தான். நான் நான் கே ஃபோன் போட்டு இப்போ நான் கேட்டேன், இறக்கி விட்டேன். என்னம்மா இவங்க இது பாட்டுக்கும் நாளைக்கு போகணும்னு சொன்னிச்சே, ஒருவேளை தம்மாம் கிம்மாம்னு சொன்னிச்சே, தம்மாம் எதுவும் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம துணியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும்ல. ஸோ அது உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இறக்கி விட்டோன்னே ஃபோனை இந்த வண்டியை எடுத்தேன், பெட்ரோல் போட்டு வைக்கலான்னு. ஏன்னா அதில் பெட்ரோல் கம்மியாக தான் இருக்குது, இங்கே பாருங்கள் லோவில் இருக்குது. ஸோ உடனே கேமரா, ஆனால் கேமரா பயங்கரமாக நோட்டீஸ் பண்ணுறாங்கப்பா. வண்டியை ஸ்டார்ட் பண்ணது தான். ஆ எங்கே போகிற? அதெல்லாம் எங்கேயும் போகல, பெட்ரோல் போகணும், நாளைக்கு எங்கேயோ போகணுன்னீங்களே. சரி ஓகே, நாளைக்கு என்ன தம்மாமா இல்லை ரியாத்துக்குள்ளேயா இல்லை ரியாத்துக்கு எங்கன்னா வெளியே போகிறீங்களா தங்குற மாதிரி அப்படின்னு ஒன்று. இல்லை இல்லை ரியாத்துக்குள்ளே தான், ஆனால் ஒரு மணிக்கு போயிட்டு நைட்டு மூணு மணிக்கு தான் வருவோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீயும் ரெடி ஆகிக்கோ அப்படிங்குது. எங்கப்பா நாளைக்கு அப்போ பயங்கரமான வேட்டை இருக்குது போல இருக்கு. மூணு மணிக்குன்னா கன்ஃபார்மாக இஸ்திரான்னு சொல்லுவாங்க, அந்த இஸ்திராக்கு தான் போகிறாங்க. அந்த இஸ்திராக்கு போனால் மட்டும்தான் எப்பயுமே இவ்வளோ டிலே ஆகும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனிவே பார்ப்போம், எப்படியா இருந்தாலும் பார்த்து வண்டி ஓட்டி தானே ஆகணும். நாளைக்கு இஸ்திரா போகிறாங்க, நாளைக்கு ஃபுல்லாமே செம ஃபன்னு இருக்கப்ப அந்த விளாக்ல பார்ப்போமே என்னென்ன தான் நடக்குதுன்னு. நான் சொல்லிட்டேன் சாப்பாடுலாம் என்ன மேடம், சாப்பாடுலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்று இருக்கு இருக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு இருக்கு. பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஓகே, பெட்ரோல் பங்குக்கு வந்தாச்சு. நைன்ட்டி ஒன்று நைன்ட்டி ஃபைவ் எல்லாம் இங்கே இருக்குதான். அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சான் சஞ்சான் நம்ம பிராண்டுக்கு போட்டுட்ருக்காங்க. போட்டு முடிச்சோன்னே நம்ம ஒரு நூறு ரியாலுக்கு போட்டுட்டு போவோம். நூறு ரியாலுக்கு இது ஃபுல்லாகுமா இல்லைன்னு தெரில, because இதோட டேங்க் கெப்பாசிட்டியும் நமக்கு தெரியாது எவ்வளோன்னு. பார்த்துக்கலாம் வாங்க. ஸோ பெட்ரோல் போட சொல்லியாச்சு, நூறு ரியாலுக்கு போட சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் ஆறு ரியால் ஏழு ரியால் எட்டு ரியால்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு ஏறிட்டு இருக்கு. இங்கே முள்ளும் ஏறிட்டு இருக்கு. ரெண்டு ரியால் பதினெட்டு பைசா வந்து பார்த்தீங்கன்னா அதான் பெரிய டிஸ்பிளே, ஏதோ ஒரு லேட்டஸ்ட் மாடல் போல இருக்குங்க இது. எவ்வளோ பெருசா இருக்கு தெரியுதா உங்களுக்கு? இங்கே ஃபுல்லாக டச் டக்கு டக்கு டக்குன்னு டச் பண்றாப்புல. அதுக்குள்ள நாற்பது ரியாலுக்கு ஏறிடுச்சு.
கரெக்டாக நாற்பத்தஞ்சு ரியாலுக்கு இருபத் இருபது இருபது இருபத்தோரு லிட்டர் கிடைச்சிருக்கு. ஓகே, பாதி டேங்க் தாங்க இருக்குது. இது இன்னும் மீதி டேங்க் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம் தான், ஃபுல்லாகாது. பட் நம்மள்ட்ட அவ்வளோதான் இருக்குது. நாளைக்கு இந்த பில்லெல்லாம் கொடுத்து அவங்கள்ட்ட வந்து மொத்த கேஷாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பணத்தெல்லாம் ரிட்டர்ன் வாங்கணும் அவங்கள்ட்ட இருந்து. பாதிக்கு மேலே ஆயிடுச்சு. எழுபது ரியாலுக்கு அங்கேயே போயிடுச்சு. எண்பது ரியால் கிட்டத்தட்ட ரொம்ப ஏறிட்டு இருக்குங்க. இப்படியே பேசிட்டு இருந்தோம் நம்மளுக்கு இங்கே வீடியோ லென்த்தாக போயிட்டு இருக்கோம். ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிக்கலாம். வாங்க நேராக வீட்டுக்கு போகலாம்.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பி வந்தாச்சோ. எங்கடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூமுக்கு தான் பெட்ரோல் போட்டாச்சு. நூறு ரியாலுக்கு பில்லு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பில்லு பத்திரமா வைக்கணும். டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா hundred riyal and forty five litre forty five forty five point eighty seven litre வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் கன்சியூம் பண்ணியிருக்க வண்டி. ஓகே, ஸோ இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தூக்கி போட்டுருவோம். Because இங்கே பாருங்களேன், எல்லாம் பில்லோ பில்லு தான். இதெல்லாம் பெட்ரோல் பில்லு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேடம் வாங்கின பொருளோட பில்லு தனித்தனியாக வச்சிருக்கேன். Because petrol பில்லுக்கு மட்டும் தான் அங்கே காசு கொடுப்பாங்களாம் கடையில். இப்போ இந்த ஷாப்பில் ஒர்க் ஷாப்பில் போய் வாங்கிக்கணும். இவரோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப்பில், அதாவது ஆடி, பிஎம்டபிள்யூ, பென்ஸ்னு சொல்லி இந்த மாதிரி ப்ரீமியம் கார் மட்டும் சர்வீஸ், மெக்கானிக் ரிப்பேர்லாம் பார்க்குறாங்க. எனிவே, ஸோ வாங்க, அது அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது, நம்மளுக்கு இந்த பக்கம் இருக்கட்டும். நாளைக்கு வேறு பன்னெண்டு ஒரு மணிக்கு போயிட்டு நைட்டு மூணு மணிக்கா தலைவலியாக தான் இருக்குது. Let's go G fam, என்ன இதுன்னு பார்த்துக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். Love you all, bye.